தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மாமல்லபுரத்தில் ரெசார்ட்ல ரூமு, நல்ல சிறப்பான கவனிப்பு. ஏற்கனவே இருபது லட்சம் அனுப்பியாச்சு. அதையெல்லாம் தாண்டி எதுக்காக மாமல்லபுரம் வரைக்கும் கூப்பிடுறாரு அப்படின்னா, கரூரில் மண்டபம் கிடைக்கல, அதனால கூப்பிட்டு வச்சு துக்கம் அனுசரிக்க போறாரு விஜய். இதுக்கு தான் இந்த ஏற்பாடெல்லாம். ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு தீர்க்கமான ஒரு சரியான அப்படின்னு சொன்னா அந்த அந்த வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகத்தில இருந்து எந்த அறிவிப்பும் வரல. எல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக காதும் கையும் வச்ச மாதிரி ஏதோ இப்படி நடக்க போகுதான் நம்மளா பேசிட்டு இருக்கோம். ஒரு தீர்க்கமான அறிவிப்பு அப்படிங்கிறதெல்லாம் இது வரைக்கும் வரல. நம்ம அடிக்கடி ஐயா புஷியானந்த் கூட சொல்லுவாரு, அவரை இட்டுண்டு போயிட்டு இட்டுண்டு வர்றதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு. இதையே வச்சு தேய்ச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். உலகத்திலேயே ரூம் போட்டு துக்கம் விசாரிக்கிறவங்க இவங்க தான். எல்லாரும் ரூம் போட்டு யோசிக்கிறியான்னு கேட்பாங்க. இவங்க ரூம் போட்டு துக்கம் விசாரிக்கிறாங்கிறத எந்த அளவுக்கு இந்த நாற்பத்தோரு குடும்பமும் அதை ஏத்துக்க போகுது அப்படிங்கிறதா இப்ப கேள்வியை தவிர, நாம பேசுறதோ கருத்து பெட்டியில நீங்க போடுறதோ இதை பத்தி பல சமூக வலைதளங்கள்ல விமர்சனம் பண்றதோ அதையெல்லாம் தாண்டி இந்த நாற்பத்தோரு குடும்பம் இதை ஏற்குதா எதிர்க்குதா, மானம் உள்ளவனா இருக்கானா மானம் கெட்டவனா இருக்கானா அப்படிங்கிற பிரச்சனை அவனுக்கு தான். எதுக்கு கூப்பிடுறோம் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம் சொல்ல வர்றாங்கன்னா, மண்டபமே கிடைக்கல. அதான் சொல்லுவான்ல, சீப்பை காணா போட்டாச்சுனாக்கா கல்யாணமே நின்றும்னு. அது மாதிரி இவங்களுக்கு மண்டலம் மண்டபம் கிடைக்கல அப்படின்னு சொன்னா அதை நம்பிடுவோம்னு நினைக்கிறான். ஏண்டா உங்களை தான் பாரதிய ஜனதா ஆதரிக்குதே, திமுக வரிஞ்சு கட்டிட்டு ஐயா எடப்பாடி ஆதரிக்கிறாரு. கரூர்ல ஒரு மண்டபம் கூட பாஜக காரன் அதிமுக காரனுடைய மண்டபம் இல்லையா? இல்ல நீ மேல கேட்டியா? அப்ப எல்லா மண்டபமுமே செந்தில் பாலாஜி மண்டபம் தானா? நம்ம நினைச்ச வரைக்கும் த- தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா டாஸ்மாக்கும் அதுல இருக்கிற பாட்டிலும் அந்த பாட்டில் இருக்கிற பத்து ரூபாயும் தான் செந்தில் பாலாஜிக்குன்னு கேள்விப்பட்டோம். இப்ப கரூரே செந்தில் பாலாஜி தானா? கரூர்ல உள்ள எல்லா அரங்கமுமே செந்தில் பாலாஜியோட அரங்கம் தானா? புரியல. சரி, மண்டபம் கிடைக்கல, நீ வந்தாக்கா அப்படியே கூட்டம் கூடிரும், குமிஞ்சிரும், அப்படியே வந்து அப்பிட்டு போயிடுவாங்க, அள்ளிட்டு போயிடுவாங்க உன்னைய. அதனால நீ அங்க போல உன் இடத்துக்கு வர வைக்கிற. சரி, இப்ப சிபிஐ விசாரணை ஆரம்பிச்சிருக்குது. இப்ப ஏ ஒன் யாருன்னா தம்பி மதியழகன்றாங்க, அந்த மேற்கு மாவட்ட செயலாளர்னு. அடுத்தது யாருன்னா Bussy Anand, A two Bussy Anand, A three வந்து நிர்மல்குமார். இப்ப வரைக்கும் உள்ள வரல, இப்ப வரைக்கும் உன்னை வளையத்துக்குள்ள கொண்டு வரல. அதுவே இந்த சட்டம் ஒரு கேவலமான சட்டமா தெரியுது. சம்பந்தப்பட்ட முக்கிய நபரே இதுவரைக்கும் ஏ ஏ போர் ஏ நாலா கூட சேர்க்க முடியாத அளவிற்கு இந்த நாட்டுல நீதி கேடுகட்டு இருக்குது. ஒரு ஒரு பேனர் கீழே விழுந்து ஒரு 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 பெண் இறந்துட்டாங்க. இருசக்கர வாகனத்துல போனவங்க ரோட்ல போறாங்க, சாலையில போகும்போது ஒரு பதாகை கீழே விழுகுது. அந்த பதாகை விழுந்ததுனால அவங்க நிலை தடுமாறி போய் விழுந்து இறந்துடுறாங்க.
அப்ப யாரை கைது பண்றான்னா எங்க இருந்து வர்றான் பாருங்க, தொடக்க புள்ளியில இருந்து வர்றாங்களா. என்ன சொல்றாங்க, அந்த பதாகை வடிவமைச்சு அச்சிட்டார்ல ஒருத்தர், அந்த அச்சக உரிமையாளரை தூக்கிட்டு போயிட்டான். அவ்வளவு நேர்மையான நீதிமான்கள் இருக்கிற நாடியா இந்த மண்ணு. இந்த மண்ணுல கடைசியில இப்ப வரைக்கும் விஜய் வந்து விசாரணை வளையத்துக்குள்ளே வரல. அது யார் போட்ட எஃப்ஐஆரோ எல்லாரும் சொல்றாங்க அசுராக்காருக்கு போட்டதுதான், அந்த தனி டீம் போட்டதுதான், எஸ்ஐடி போட்டதுதான், அதைத்தான் அவங்க அப்படியே சிபிஐ எடுத்திருக்கிறாங்கன்றாங்க. நல்லதையெல்லாம் எடுத்துக்குவாங்க. எதுக்கு நல்லது? அவனுக்கு சாதகமானதெல்லாம் அப்படியே எடுத்துக்குவாங்க. எது பாஜகவுக்கு சாதகம் இல்லாததோ அதையெல்லாம் வச்சிருவாங்க. இப்ப நீ பாரு, இது அவங்களுக்கு சாதகமானது, அதுக்குள்ள விஜய் வரல, அந்த அந்த வளையத்துக்குள்ள விஜய் வரல, விட்டுட்டான். சரி விடு, ஒரு நாள் கூப்பிட போறாங்கன்னு வச்சுக்கோமே, என்னைக்கோ ஒரு நாள் தூசி தட்டி இந்த ஃபைலை எவனோ ஒருத்தன் தூக்குவான்னு வச்சுக்கோமே. அப்ப ஒரு சிபிஐ விசாரணை கூப்பிட்டா இந்த விஜய் போவானா போக மாட்டானா? நீதிபதியே கூப்பிடுறாரியா உச்ச நீதிமன்றத்துக்கு, இந்த விஜய் போவானா போக மாட்டானா? இல்ல நீதிபதி வந்து பனையூருக்கு வர சொல்லுவாங்களா? ஒருவேளை நீதிபதியே பனையூருக்கு வந்தாலும் வரலாம், ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஏன் தெரியுமா? இப்ப வரைக்கும் விஜய் குற்றவாளி இல்ல பாரு, சட்டத்துக்கு முன்னால மட்டும் கிடையாது, மக்களுக்கு முன்னாலும் தற்குறிகளுக்கு முன்னாலும். மக்கள்னா எல்லா மக்களையும் சொல்லிட முடியாது, அவன் சாட்டை எடுத்து வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப விஜய் ரசிகரே இப்ப விஜய்க்கு எதிராக பேசுறான், அடச்சி நீ இவ்வளவு கேவலமானவனான்னு. அதுபோல இந்த தற்குறி மக்கள் இருக்கான் பாரு, இந்த தற்குறி மக்கள் இதை ஏற்கிறானா எதிர்க்கிறானா, அதுதான் இங்க முக்கியம். முப்பதாவது நாள் காரியம் நடக்க போகுது. அவன் வீட்டுல காரியத்தை பார்ப்பானா? நீ பனையூருக்கு கூப்பிட்டு பண்ணையாருக்கு கூப்பிட்டாருன்னு சொல்லி மாமல்லபுரத்துல வந்து ரெசார்ட்ல ரூம் போட்டு காலாட்டிட்டு உட்காந்துருப்பானா? எது உண்மைன்னு தெரியல. வர்ற ஞாயிற்றுக்கிழமைங்கிறாங்க, ஆனா அதற்கான எந்த முன் முன் இதுவும் தெரியல. அதுக்குள்ள முப்பதாவது நாள் வந்துருது. முதல்ல பதினாறாவது நாள் காரியம் எங்களுக்கு துக்கம் வந்து தொண்டை அடைக்குதுன்னாங்க. இப்ப என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. இது போக நான் கேட்கறது இதெல்லாம் விட்டுரு, அவன் மாமல்லபுரத்துக்கு கூப்பிட்டானா மாஸ்கோவுக்கு கூப்பிட்டானா எனக்கு தெரியாது. ஆனா நீ மானங்கட்டு போய் போ போறியா? இந்த நாற்பத்தோரு குடும்பத்துக்காரனும் மானங்கட்டு போய் ஈனப்பிறவியா நீ போய் நிக்க போறியா அங்க போய்? நான் கேட்கிறேன், இந்த நாற்பத்தோரு குடும்பத்திலையும் உன் வீட்டுல ஒரு சாவு நடந்துச்சுன்னா உன் சொந்தக்காரன் உன் வீட்டுல வந்து எளவு கேட்கலைனாலே நீ என்ன வை வைக்கிறவன? அவனை மனுஷ பிறவியாவே எடுத்துக்கிறது இல்ல. இதுல ஒரு படி தாண்டி உன் சொந்தக்காரன் என் வீட்டுக்கு வா, நான் உன்கிட்ட துக்கம் கேட்கணும்னா நீ சும்மா விட்டுருவியா அவனை? ஆனா உன் கூட ஒட்டி பிறக்காத, எதுலையும் பங்கெடுத்துக்காத, உன் இன்ப துன்பத்துல எதையுமே சந்திக்காத ஒருத்தன் வந்தான்னு அவனை பார்க்க போறேங்கிற ஒரு அற்ப சுகத்துக்காக, ஒரு அல்ப ஆசைக்காக போய் நின்று பறி கொடுத்துருக்கிற. நான் இதையெல்லாம் தாண்டி உன்கிட்ட கேட்கிறேன், உனக்கு என்னதான் பிரச்சனை? இழந்துட்ட, விலை மதிக்க முடியாத உன் உறவை, உன் ஒரு உயிரை பலி கொடுத்துட்ட. ஆனா அதை தாண்டி ஒரு இழப்பீடையும் பெற்றுட்ட. அது அரசோ இல்ல கட்சியோ யார் கொடுத்தாங்களோ அந்த இழப்பீடு வாங்கியாச்சு. இப்ப நான் கேட்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனை?
திரும்ப போய் அவனை போய் அங்க போய் பார்த்து நீ போய் அவன்கிட்ட போய் நின்னு அவர் உன்னை துக்கம் கேட்டு அப்படியே உன் துக்கம் தொண்டை அடைச்சு அப்படி நின்ற போறியா? அப்போ உன் நோக்கம் பிழையானது. நீ போகணும்னா ஒண்ணு விஜய பார்க்க போகணும், ஒரு நடிகனை பார்க்க போகணும் அப்படிங்கிறதுக்காக பார்க்க போனாதே ஒழிய நீ அங்க போறதுனால என்ன பயன்? ஒருவேளை இந்த இருபது இருபது லட்ச ரூபா செக்கை கையில வச்சுக்கிட்டு வா தர்றேன்னு சொல்லியிருந்தானா கூட நீ வாங்குறதுக்கு போறேன்னு கூட எடுத்துக்கலாம். ஆனா எல்லாம் வந்துருச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. வீடியோ கால்லையும் அப்படியே உங்க தற்குறி தளபதி அப்படியே விழுந்து விழுந்து அழுது நெஞ்சில் அடிச்சு வயிற்றுல அடிச்சு தலையில அடிச்சு அப்படியே உங்ககிட்ட அழுது துக்கம் கேட்டுட்டார்ல வாட்ஸ்அப்லயே வீடியோ கால்ல. அப்புறம் என்ன பிரச்சனை? நான் கேட்கிறேன், உங்களையெல்லாம் கூப்பிடுறான்ல, நீ வா வந்து என்கிட்ட வெள்ள நிவாரணத்தை வாங்கிட்டு போங்கிறான், நீ வா நீ வா உன்கிட்ட நான் துக்க விசாரிக்குங்கிறான். நான் கேட்கிறேன், இப்ப கடைசியா நடந்த விஜயோடைய பிறந்த நாள் அன்னைக்கு த்ரிஷா விஜய் வீட்டுக்கு வந்தாங்களா, விஜய் த்ரிஷா வீட்டுக்கு போனானா? இந்த கேள்விக்கு இந்த தற்குறி நாய்கள் பேய்கள் கிட்ட பதில் இருக்கா? சரியான பதில் பேசணும். என்னமாவது ஒண்ணு கேட்டா என்னமாவது ஒண்ணு பதில் போடக்கூடாது. இங்க ரசிகர்கள், நண்பா நண்பிகள், தோழா தோழிகள் அவன் வீட்டு வாசல்ல காத்து கிடக்கான். நீலாங்கிற வீட்டுக்கு முன்னால ஒருத்தனை கூட சந்திக்காம தன் காரினுடைய கண்ணாடியை கூட இறக்காத விஜய் த்ரிஷாவின் வீட்டுல போய் நாயை கொஞ்சிக்கிட்டு கேக்கு வெட்டி பிறந்த நாள் கொண்டாடி இருக்கான். யார் யாரை தேடி போயிருக்கா பாரு. அதே மாதிரி கீர்த்தி சுரேஷ் வீட்டுல பொங்கல் விழா. பொங்கல் விழாவுக்கு இவரு பொங்கலுக்கு கீர்த்தி சுரேஷ் வீட்டுக்கு போயிருக்காரு. கீர்த்தி சுரேஷ் பொங்கல் பானை எடுத்துக்கிட்டு நீலாங்கர வீட்டுல வந்து பொங்கல் வைக்கல. ஆனா இப்ப என்ன நிலைமைன்னா, நீ நிவாரணம் வாங்கணும்னா அவரை தேடிதான் போகணும், ஓன்ட்ட துக்கம் விசாரிக்கணும்னா நீ தான் அவரை தேடி போகணும். இந்த நிலைமையில தான் நான் இருக்க. டேய், மானமுள்ள தமிழனா இருந்தா நீ உண்மையாவே உன் உயிர்களை நீ இங்க பலி கொடுத்திருக்கிற, உன் உயிர்களை நீ வந்து இழந்திருக்கனா, நீ மானமுள்ளவனா மரியாதை உள்ளவனா இருந்தா நீ போக கூடாதுடா, நீ போகக்கூடாது. இது இந்த மானங்கட்ட பொழப்பு. இங்கிட்ட ஒரு ஊடக மானங்கட்ட பொழப்பு இருக்கு, ஊடக மானங்கட்ட பொழப்பு. இப்ப பாரு, பனையூர் வீடா இருக்கட்டும், இல்லைன்னா மாமல்லபுரமா இருக்கட்டும், எங்கேயே ஒண்ணு இந்த இளவு நடக்கிற இடத்துல கண்டிப்பா பத்திரிகையாளருக்கு அனுமதி இல்லை. ஆனா இந்த ஊடகம் என்ன செய்யும் நான் இப்பே சொல்றேன், எழுதி வச்சுக்க. என்ன தெரியுமா செய்வான்? பனையூர் வீட்டு வாசல்லையே நிப்பான், அந்த வாசலை காமிச்சுக்கிட்டே நிப்பான். எதுக்கு தெரியுமா? மாமல்லபுரத்துக்கு துக்க விசாரிக்க போப் போறாரு போ போறாரு போ போறாரு அப்படின்னு அதே அந்த அந்த கேட்டையே காமிச்சிட்டே இருப்பான். நம்ம ஆளும் உட்கார குச்சை வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்படியே அந்த கார் வெளியே வரும், பின்னாலேயே விரட்டி எடுத்துக்கிட்டே போவாங்க. அந்த மாமல்லபுரமோ எங்கேயோ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு அரங்கம் முடிச்சிருக்காங்களாம், அது வரைக்கும் போவாங்க. போனவுடனே அந்த கதவை பூட்டிடுவாங்க, அந்த கதவை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உள்ள போயிருக்கிறாரு, துக்க விசாரிக்க உள்ள போயிருக்காரு, உள்ள போயிருக்காருன்னு அதையே காமிச்சிட்டு இருப்பாங்க. நாயை விட கேவலமா அவன் நடத்துவான். எதை? ஊடகங்களை, பத்திரிகையாளரை. ஆனால் இவங்க என்னைக்காவது நிப்பாட்டி சங்க பிடிக்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கானா? கேட்க மாட்டான். நான் என்ன சொல்றேன், எப்படி இந்த நாற்பத்தோரு பேர் மானங்கெட்டு போய் அங்க போய் நிக்காம இருக்கணுமோ அதே மாதிரி ஊடகங்களும் போகாதீங்கடா. அந்த அந்த வாசலையே காமிச்சுக்கிட்டே இருப்ப, அந்த கதவையே திரும்ப போய் அவன் எதுக்குள்ள போனானோ அந்த வாசலையே காமிச்சுக்கிட்டே இருப்ப. இதுக்கு நீ இங்க இருந்து கேமரா தூக்கிட்டு நீ எல்லாம் பத்திரிக்கையாளர், நீ எல்லாம் ஜனநாயகத்தின் நான்காவது தூண் இல்லையா?
ஏண்டா உள்ள விட மாட்டேங்கிறேன்னு ஒட்டுமொத்த ஊடகங்கள் நின்று கேள்வி கேட்க வக்கில்ல உங்களுக்கு. இந்த கேட்ல இருந்து அந்த கேட்டு வரைக்கும் நாய் மாதிரி பின்னாலே போவான், அந்த காருக்கு பின்னால. அவ்வளவுதான் நடக்க போகுது. இங்கிட்டு காவல்துறை வந்து தமிழ்நாடு காவல்துறை போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான் எனக்கு ரொம்ப உதவிச்சு, எனக்கு ரொம்ப நன்றி அப்படின்னாரு கரூர்ல. ஆனா அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன செய்யக்கூடாது, விசாரிக்க கூடாது. இப்ப இந்த காவல்துறை போகாம இருந்துட்டுமே என்ன செய்யறான்னு பார்ப்போம். இந்த காவல்துறை இனிமேல் விஜய் நடத்தக்கூடிய எந்த கூட்டங்களாக இருந்தாலும், அரசியல் கூட்டங்களாக இருந்தாலும், எங்க நீ சொல்லிரு, தமிழ்நாடு காவல்துறை தான் உனக்கு வேண்டாதது தானே, அவர்கள் நியாயமற்றவர்கள் தானே, விசாரிக்க கூட தகுதியற்றவர்கள் தானே. ஒரே ஒரு வார்த்தை எங்க ஒரு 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 அறிக்கை விடு பார்ப்போம். தமிழ்நாடு காவல்துறை இனிமேல் என் பொதுக்கூட்டங்களுக்கோ எனக்கோ பாதுகாப்பு தர வேண்டாம். ஆம்பளை சிங்கம் நீ, இதான் சிங்கம்ங்கிறல, எங்க சிங்கம் ஒரு தடவை கர்ச்சிச்சு ஒரு தடவை அப்படி ஒரு வசனத்தை போடேன் பார்ப்போம், போடேன் பார்ப்போம். ஆனா உன்னை மாதிரி ஆளுக்கெல்லாம் எங்க வள்ளுவன் என்னைக்கே என்னைக்கே எழுதி வச்சுட்டான், என்னைக்கே எழுதி வச்சிருக்கான். அரங்கின்றி வட்டாழி அற்றோ நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல்னு இருக்கான். என்ன அர்த்தம்? அவனுடைய குரலுக்கு என்ன அர்த்தம்? கல்லாமையில பேசுறான். என்ன சொல்றான்? முறையான படிப்பில்லாதவன் சபையில போய் பேச தொடங்குவதும், அரங்கமே கட்டப்படுவதற்கு முன்பாக, அரங்கமே அமைக்கப்படுவதற்கு முன்பாக பகடைக்காய் உருட்டி விளையாட முற்படுவதும் ஒண்ணுதாண்டாங்கிறான். அதே தாண்டா விஜய் உனக்கும் சொல்றான், உனக்கு அதான் சொல்றான். முறையான பயிற்சி இல்லாத, உண்மையான நோக்கம் இல்லாத, தெளிவான சிந்தனை இல்லாத, சொல் புத்தி இல்ல சுயபத்தியும் இல்லாத உன்னை போல ஆளெல்லாம் இந்த மண்ணை ஆளணும்னு நினைச்சா வள்ளுவனுடைய இந்த குரல் தாண்டா உனக்கு சரியா இருக்கும்.